நம்ம சேனல்ல தொடர்ந்து புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளை பார்த்துட்டு வர்றோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புரட்டாசி மாதத்தினுடைய மணிமகுடமாக விளங்கக்கூடிய நவராத்திரி விழாவை பத்தி தான். இந்த நவராத்திரியினுடைய பதிவுல நம்ம கொலு எப்படி வைக்கணும், கொலு வைக்காதவங்க எப்படி வழிபாடு பண்ணணும், அதாவது கலசம் வைக்கிற முறை, அகண்ட தீபம் ஏற்றும் முறை, போட்டோ வச்சு எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நான்கு முறைகள்ல உங்களுக்கு எது வசதியா இருக்கோ அதை தேர்வு பண்ணி நீங்க நவராத்திரியில வழிபாடு செய்யலாம். அதை ஒவ்வொன்னையும் தெளிவா இந்த பதிவுல சொல்றேன். அதே போல கொலு வைக்கிற நேரம் இல்லைன்னா நம்ம கலசம் எந்த நேரத்துல வைக்கணும், நவராத்திரி ஒன்பது நாட்களுக்குரிய மலர்கள் என்ன, அர்ச்சனை என்ன, நெய்வேத்தியம் என்ன, மந்திரங்கள் என்ன, அதோட பலன்கள் என்ன, எல்லாத்தையும் இந்த பதிவுல தெளிவா சொல்றேன். வீடியோவை முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த பதிவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் துர்க்கை அம்மனை போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, அம்பாளுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்பது ராத்திரி அப்படின்னா அம்பாளுக்கு வச்சு அதனுடைய வெற்றி திருநாளாக பத்தாவது நாளையும் வைத்து கொண்டாடி ஒரு பத்து நாட்கள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு கலைகளினுடைய வெளிப்பாடாக பெண்மையை போற்றும் விதமாக அமைந்த ஒரு அற்புதமான திருவிழா அப்படின்னா அது நவராத்திரி திருவிழா தான். நவராத்திரினா ஒன்பது இரவுகள்னு அர்த்தம். அமாவாசையை அடுத்து வரும் ஒன்பது நாட்களை நவராத்திரின்னு சொல்றோம். முப்பெரும் தேவியர்களான மலைமகள், அலைமகள், கலைமகள் மூன்று தேவியரும் ஒரே ரூபமாக வந்து மகிஷாசுரனை வதம் செய்த திருநாள் தான் நவராத்திரி. நவராத்திரி கதையை சுருக்கமா சொல்லணும்னா, மகிஷாசுரன் அப்படின்ற அரக்கன் பிரம்மனை குறித்து பத்தாயிரம் ஆண்டுகள் தவம் செய்தான். தனக்கு தேவர்களாலும் அசுரர்களாலும் மானிடர்களாலும் மரணம் ஏற்படக்கூடாது என்றும் ஒரு கன்னி பெண்ணால தான் தனக்கு மரணம் ஏற்படணும்னு வரம் கேட்டான். அவன் கேட்ட வரத்தை பிரம்மதேவனும் கொடுத்தாரு. தன்னுடைய வரத்தினால தன்னை வெல்ல யாரும் இல்லைங்கிற ஆணவம் அதிகமாயிருச்சு. மகிஷாசுரன் தேவர்களையும் முனிவர்களையும் பலரையும் துன்புறுத்த ஆரம்பித்தான். மகிஷாசுரனோட அளவிட முடியாத துயரத்தை தாங்க மாட்டாம தேவர்கள் மகாவிஷ்ணுவை தஞ்சம் அடைஞ்சாங்க. மகிஷாசுரனுக்கு மரணம் பெண்ணாலதான், அவனை சம்ஹாரம் செய்யக்கூடியவர் மகாசக்தி தான்னு விஷ்ணு பகவான் சொன்னாரு. மும்மூர்த்திகளும் தேவர்களும் ஒன்று கூடி பிரார்த்தனை செய்ததும் சத்வ ரஜஸ் தமஸ் என்கிற மூன்று குணங்களையும் ஒன்றாய் பெற்ற மகாசக்தியாய் அம்பாள் தோன்றினாங்க. தங்களை காக்க வந்த தேவிக்கு தேவர்கள் படைக்கலங்களை கொடுத்தாங்க. தேவி மகிஷனை சம்ஹாரம் செய்ய சர்வ அலங்கார நாயகியாய் புறப்பட்டாங்க. அம்பாளோட கடும் போர் செஞ்சான் மகிஷாசுரன். மகிஷாசுரனுடன் ஒன்பது நாட்கள் கடும் போர் நடந்தது. முடிவுல அநீதி அளிக்கப்பட்டு மகிஷாசுரன் இறந்தான். தேவர்கள் அனைவரும் இதனை விழா கோலமாக கொண்டாடினார்கள். நம் வாழ்க்கையில் இன்னல்களை போக்க நம்ம கிட்ட இருக்கிற நல்ல எண்ணங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து கெட்ட எண்ணங்களை அழிப்பதற்காக நம்மளை பக்குவப்படுத்தக்கூடிய தவக்காலம்தான் இந்த நவராத்திரி.
இதனை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரி நாள்ல ஒன்பது நாட்களும் கொலு வச்சு அம்பாளை வழிபாடு செய்யறாங்க. இந்த ஒன்பது நாட்களும் அம்பாளுக்கு சுண்டல், பாயாசம் இதெல்லாம் நிவேதனம் செய்யப்படுது. துர்கா தேவியை சக்தியின் சொரூபமா எல்லாரும் நினைக்கிறாங்க. அத்தகைய துர்கா தேவியோட ஒன்பது வடிவங்களை தான் இந்த நவராத்திரியோட ஒன்பது நாட்களிலும் வழிபாடு செய்யறாங்க. அந்த நவதுர்க்கைகள் சைலபுத்திரி, பிரம்மச்சாரிணி, சந்திரகாந்தா, குஷ்மாண்டா, ஸ்கந்தமாதா, காத்யாயினி, காலராத்திரி, மகா கௌரி, சித்தாத்ரி. இந்த ஒன்பது தேவிகளையும் நவராத்திரியோட ஒன்பது நாட்களிலும் ஒவ்வொரு நாளும் பூஜை செய்வாங்க. நவராத்திரியோட நிறைவு நாளான விஜயதசமி அன்னைக்கு தசரா அப்படின்னு கொண்டாடுவாங்க. சரி, இப்போ முதல்ல நம்ம கொலு எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? பெண்களை போற்றும் இந்த நவராத்திரி விழாவில் ஒற்றைப்படை எண்ணிக்கையில படிகளை அமைச்சு அலங்கரிச்சு வழிபடுறது வழக்கம். அதாவது மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த எண்ணிக்கையில நம்ம படிகளை அமைச்சுக்கலாம். நம்ம கொலுவுல வைக்க போற பொம்மைகள் எப்பவுமே பாத்தீங்கன்னா மண்ணால செய்யப்பட்ட பொம்மையை தேர்ந்தெடுக்கிறது தான் ரொம்பவே சிறந்தது. ஏன்னா பஞ்சபூதங்களை அடிப்படையாக வச்சு செய்யற இந்த மண் பொம்மைகள் இயற்கையை குறிப்பிடுது. பஞ்சபூத சக்தியை தவிர பூலோகத்துல பெரிய சக்தி எதுவுமே இல்லை. பஞ்சபூதங்கள் ஒன்றிணையும் இடத்துல இறைவன் ஆகர்ஷணம் ஆகிறார். எவ்வளவோ பொம்மைகள் இருக்கு. ஆனா ஏன் மண்ணால செய்யப்பட்ட பொம்மைகள் வாங்கணும் அப்படின்னா, ஒரு குயவன் பொம்மை செய்ய மண்ணை போட்டு நிலத்துல முதல்ல மிதிக்கிறான். அது பொம்மையா செய்யறதுக்கு அதுல தண்ணி சேர்க்கிறான். அப்புறம் சிலை கம்பீரமா நிக்கிறதுக்கு அதனை நெருப்புல சுடுறான். அப்புறம் அதுக்கு வண்ணம் தீட்டி காத்துல உலர வைக்கிறான். அப்புறம் அவனே அந்த பொம்மைய தெய்வமா நினைச்சு போற்றி வழிபடவும் செய்யறான். இப்படி பஞ்சபூதங்களோட தன்மையை கொண்ட மண் பொம்மைகளை வாங்கி கொலுவுல அடுக்கி வைக்கிறதால இறைவனையே நாம கொலுவுல இடம் பெற வைக்க முடியும். அல்லது மரப்பாச்சி பொம்மைகளை அடுக்கி வைக்கலாம். சிலர் பிளாஸ்டிக்கால செஞ்ச பொம்மையை வாங்கி வைப்பாங்க. அந்த மாதிரி தவற செய்யாதீங்க. ஏன்னா மண்ணால் செய்யப்பட்ட பொம்மையை வைத்து பூஜை செய்யறவங்களுக்கு சகல சுகங்களையும் சௌபாக்கியங்களையும் கொடுப்பேன்னு அம்பிகையே சொல்லியிருக்கிறதா புராணத்துல சொல்லியிருக்காங்க. மனிதன் படிப்படியா தன் ஆன்மீக சிந்தனைகளை வளர்த்து முடிவுல இறைவனோட கலக்கணுங்கிற தத்துவத்தை உணர்த்துவதற்காகத்தான் கொலுவுல படிகள் அமைச்சு அதுல பொம்மைகளை அடுக்கி வைக்கிறாங்க. இந்த முறைப்படி கொலு வச்சு முப்பெரும் தேவியரை வணங்கி வரும்போது கல்வி, செல்வம், வீரம் இந்த மூன்றும் நம்ம கிட்ட செழித்தோங்கும். நவராத்திரி கொலு எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாமா? முதலாம் படியில ஓரறிவு உயிர்களான புல், செடி, கொடி போன்ற தாவரங்களோட பொம்மைகளை வைக்கணும். இரண்டாம் படியில ஈரறிவு கொண்ட நத்தை, சங்கு போன்ற பொம்மைகளை வைக்கணும். மூன்றாம் படியில மூன்றறிவு உயிர்களான கரையான், எறும்பு போன்ற பொம்மைகளை வைக்கணும்.
நான்காம் படியில நான்கறிவு உயிர்களை விளக்கும் நண்டு, வண்டு போன்ற பொம்மைகளை வைக்கணும். அஞ்சாவது படியில ஐந்தறிவு கொண்ட பறவைகள், மிருகங்கள் ஆகியவற்றின் பொம்மைகளை வைக்கணும். ஆறாம் படியில ஆறறிவு மனிதர்களின் பொம்மைகளை வைக்கலாம். ஏழாம் படியில மனித நிலையில் இருந்து உயர்நிலையை அடைந்த சித்தர்கள், ரிஷிகள், மகரிஷிகள், ரமணர், வள்ளலார் போன்றவர்களோட பொம்மைகளை வைக்கலாம். எட்டாம் படியில தேவர்கள், அஷ்டதிக் பாலகர்கள், நவகிரக அதிபதிகள் போன்ற தெய்வங்கள் மற்றும் தேவதைகளோட பொம்மைகளை வைக்கலாம். ஒன்பதாம் படியில பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரை அவங்களோட தேவியர்களோட வைக்கணும். புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய இந்த நவராத்திரிய சாரதா நவராத்திரி அப்படின்னு சொல்றோம். இந்த நவராத்திரியில நீங்க வழிபாடு செய்யும் போது திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். சுமங்கலிகளுக்கு மாங்கல்ய பலம் பெருகும். மூத்த சுமங்கலி பெண்கள் மகிழ்ச்சி, மன நிறைவு, திருப்தி பெறுவாங்க. இந்த நவராத்திரி புரட்டாசியினுடைய வளர்பிறை பிரதமையில தொடங்கி விஜயதசமியில முடியுது. பத்து நாட்கள் கொண்டாடப்படுவதால தசரான்னு சொல்றாங்க. உலகம் சக்திமயமானதுங்கிறத விளக்குவதே நவராத்திரியோட உன்னத தத்துவம். அனைத்து உருவங்களிலும் எல்லா இடங்களிலும் தேவி வியாபித்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத குறிக்கும் விதமாகவே கொலு வச்சு நம்ம வழிபாடு செய்றோம். நவராத்திரியில பெண்கள் வீடுகள்ல கொலு வச்சு விரதம் இருந்த அம்பாளை வழிபட்டால் நன்மைகள் கிடைக்குங்கிறது ஐதீகம். முதல் மூன்று நாட்கள் துர்க்கை அம்மனை வேண்டியும், அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மி தேவியை வேண்டியும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவியை போற்றியும் வழிபாடு செய்யப்படுது. மொத்தம் பத்து நாட்களும் விதவிதமா பிரசாதங்கள் படையலிட்டு பாடல்கள் பாடி அம்பாளை வழிபடுவாங்க. இந்த நாட்கள்ல நம்ம சொல்லும் மந்திரங்கள் மூலம் நினைத்த காரியம் அப்படியே நிறைவேறும். நவராத்திரியோட சொல்ல வேண்டிய விசேஷமான மந்திரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா அபிராமி அந்தாதியும் லலிதா சகஸ்ரநாமம்ங்கிற ஆயிரம் திருநாமங்களை சொல்லி நம்ம வழிபாடு செய்யலாம். நவராத்திரி நாட்கள்ல குடும்பமா வீட்டுக்கு வர்றவங்களை உபசரிப்பதும் வரவேற்பதும் ரொம்ப முக்கியம். விருந்தினர் ரூபத்துல அம்மனே நம்ம வீட்டுக்கு வந்து ஆசி வழங்குவாங்கன்னு ஐதீகம். அதனால நவராத்திரிக்கு முன்னாடியே இதெல்லாம் தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு தாம்பூலத்துல வெத்தலை பாக்கு, ஜாக்கெட் பிட்டு, மஞ்சள், குங்குமம், பூ, வளையல் இதெல்லாம் வச்சு நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு கொடுக்கலாம். முடிஞ்சவங்க இதை செய்யுங்க. முடியாதவங்க வர்றவங்கள வெறும் கையோட அனுப்பக்கூடாது. வர்றவங்களுக்கு சிறிதளவு பூவும் குங்குமமும் உங்க கையால கொடுங்க. அன்னைக்கு செஞ்ச பிரசாதத்தையும் அவங்களுக்கு கொடுங்க. நம்ம வீட்டுக்கு வர்ற சின்ன குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்சளவு பென்சில், பேனா இந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன கிஃப்டா கொடுக்கலாம். சரி, இப்ப கொலு வச்சு வழிபாடு செய்யற முறையை பார்த்தாச்சு. கொலு வைக்க முடியாதவங்க எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? நவராத்திரியின் ஒன்பது நாட்களுமே சக்தி தேவியோட ஒவ்வொரு அவதாரத்தை வணங்கி வழிபடுறோம். லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதின்னு முப்பெரும் தேவியரை கொண்டாடுற பண்டிகையா இருப்பதால கொலு வைக்காதவங்க அம்பாளை மனதார வேண்டிக் கொண்டு வழிபடலாம். அப்படி வழிபட மூன்று முறைகள் இருக்கு. அதுல ஒண்ணு அகன்ற தீபம் ஏத்தி வழிபாடு செய்யறது, இரண்டாவது கலசம் வச்சு வழிபடுவது, மூன்றாவது படம் வச்சு வழிபடுறது. ஆனா ஒவ்வொரு நாளுமே ஒரு வேளை மட்டுமாவது ஒரு நெய்வேத்தியம் நீங்க படைச்சு வழிபாடு செய்யணும்.
இப்போ அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு செய்யற முறையை பார்க்கலாம். அகண்ட தீபம் அப்படிங்கிற ஒண்ணு, இந்த தீபத்துல அம்பாள் எல்லா ஸ்வரூபிணியாகவும் எழுந்தருளி இருக்கிறாள். நீங்க சிலையா வச்சு அவளுக்கு புடவை கட்டி மாலை போட்டு அலங்காரம் பண்ணி அவளுக்கு எல்லாம் செஞ்சு வச்சாதான் சாமி கும்பிடணும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. ஒரு தீபத்துல எந்த அம்பாளை வேண்டுமானாலும் நினைச்சு மாத்திரத்துல நம்ம வழிபாடு பண்ணலாம். அன்னையே அக்னியினுடைய சொரூபிணி. அவளை அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷமானது. மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பெருசா நல்லா ஒரு அகல் விளக்கு ஒண்ணு வாங்கிக்கோங்க. அதுல நல்லா பெருசா ஒரு வெள்ளை பஞ்சு திரி இல்லைன்னா நூல் திரி கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுல மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய், உங்களுக்கு எது வசதியோ அதை நீங்க அதுல ஊத்திக்கலாம். இந்த எண்ணெய் அதுல நிறைய விட்டு காலையில நீங்க ஏத்தி வச்சீங்க அப்படின்னா இரவு படுக்கும்போது திரும்ப ஒரு முறை எண்ணெய் ஊத்திட்டு போய் படுக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அடுத்த நாள் காலையில வரைக்கும் அது சிறுக எரியணும். ரொம்ப திகு திகுன்னுலாம் எரியக்கூடாது. சின்னதா ஒரு அழகான ஜோதியா இது எரிஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த தீபம் நம்ம வீட்டுல பத்து நாளுமே எரியணும். அப்படி உங்களுக்கு நீங்க திரி மாத்தணும் அப்படின்னா அந்த தீபத்துக்கு உள்ளேயே அது எரியும் போதே வேறொரு புது திரியை எடுத்து அதே எண்ணெயில நல்லா நனைச்சிட்டு அதுலேயே ஏத்தி அந்த விளக்குக்கு இன்னொரு பக்கமா அதை வச்சுட்டு பழைய திரியை அப்படியே வெளியே எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த திரியை அப்படியே வச்சு நம்ம மறுபடியும் அடுத்த நாள் ஆரம்பிங்க. இப்படியே இடையில உங்களுக்கு என்னன்னைக்கு நீங்க திரிய மாத்தணுமோ மாத்திக்கோங்க. மூணாவது நாள், நாலாவது நாள் இந்த மாதிரி மாத்திட்டே இருங்க. அதுவே கிட்டத்தட்ட ஒன்பது நாள் பத்து நாளைக்கு அப்படியே எரியும். திரியில மேல அந்த முனையை மட்டும் நாம அப்பப்ப எடுத்து விட்டுட்டு வச்சிடலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த விளக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் எரியும். அதுவும் பத்து நாளைக்கு அப்படியே எரியும். இதுல ஒரு சில விஷயம் மட்டும் கவனிச்சுக்கோங்க. நீங்க விளக்கு வாங்கும் போதே அந்த விளக்கை நீங்க ஒரு நாள் தண்ணியில ஊற வச்சிருங்க. மறுநாள் அதை எடுத்து நல்லா காய வச்சிடணும். இல்லைன்னா எண்ணெய் அப்படியே நம்மளுக்கு ஒழுகும். நவராத்திரியோட முதல் நாள்ல ஒரு தாம்பலத்துல பச்சரிசி பரப்பி அதுக்கு மேல இந்த விளக்கை வச்சு நீங்க பத்து நாளுமே இந்த தீபத்தை ஏத்தலாம். சரி, இப்ப நம்ம அகண்ட தீபம் எப்படி ஏத்துறது அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இதுவும் செய்ய முடியல அப்படின்னு சொல்றவங்க கலசம் வச்சு எப்படி வழிபாடு செய்யலாங்கிறத பார்க்கலாம். எப்படி நாம வரலட்சுமி பூஜைக்கு ஒரு கலசம் வச்சு கும்பிடுறோமோ அதே மாதிரி தான் தண்ணீர் நிறைத்தும் வைக்கலாம், அரிசியும் நிறைத்து வைக்கலாம். ஒரு கலசத்தை அலங்காரம் பண்ணி அதுல இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி ரூபிணியாக விளங்கக்கூடிய ஆதி பராசக்தி அம்மாவை இதுல எழுந்தருளி உங்களுக்கு அனுகிரகம் பண்ணு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி மாவிலை வச்சு தேங்காய் வச்சு அதுல மலர்கள் சாத்தி சந்தனம் குங்குமம் வச்சு அதையே நீங்க அம்பாளாக பூஜித்து வழிபாடு பண்ணலாம். இந்த கலசம் வைக்கிறதுலையும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்ப கலசம் வச்சா தினமும் காலையிலையும் சாயங்காலையும் எப்படி நம்ம நவராத்திரிக்கு பூஜை பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ணணும். அதுவும் எங்களால முடியாது அப்படிங்கிறவங்க நாலாவதா இன்னொரு முறையும் உங்களுக்கு சொல்றேன். எளிமையா நம்ம வீட்டுல இருக்கிற அம்மனுடைய படம், ஏதாவது ஒரு படம், மீனாட்சி அம்மனோ காமாட்சி அம்மனோ என்ன படம் இருந்தாலோ இல்ல ஏதாவது ஒரு விக்கிரகம் வச்சிருந்தாலோ அம்பாளை மனதார வேண்டிக் கொண்டு அதற்கு தினமும் சந்தனம் மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு மலர்கள் வச்சு நெய்வேத்தியம் செய்து ஒன்பது நாட்களும் வழிபாடு செய்யலாம்.
கொலு வைக்கல, நம்மளால கும்பிட முடியல அப்படின்லாம் நினைக்காதீங்க. இதுல எந்த முறை உங்களுக்கு வசதியா இருக்கோ அதை நீங்க தேர்வு பண்ணி வழிபாடு செய்யலாம். அப்ப இந்த நவராத்திரியில நம்மளும் கொண்டாடுறோம் அப்படின்னு தானே அர்த்தம். இந்த நான்கு முறைகள்ல உங்களுக்கு எது வசதியா இருக்கோ அதை பின்பற்றி நீங்க இந்த நவராத்திரியில வழிபாடு செய்யலாம். அம்பாளை நம்ம எப்படி கும்பிட்டாலும் அம்பாளுக்கு நாம் வழிபாடு பண்றதுல இருக்கக்கூடிய அன்பும் நாம எந்த அளவுக்கு அவள் மேல பக்தி வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும்தான் அம்பாள் பார்க்க போறாங்க. நாம பூஜைக்கு என்னென்ன பொருள்லாம் வைக்கிறோம் அப்படிங்கிறத அம்பாள் ஒரு நாளும் பார்ப்பது கிடையாது. கொலு வைப்பதற்கான நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? செப்டம்பர் இருபத்தி ஒன்று மகாலய அமாவாசை அன்னைக்கு நீங்கள் கொலு வைக்கிறதுக்காக பொம்மையெல்லாம் அடுக்கி வைக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு நல்ல நேரம் காலையில் பதினோரு மணியிலிருந்து பகல் பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கு. இல்லை அன்னைக்கு முன்னோர்களை வழிபடுறதுக்கே எங்களுக்கு நேரம் சரியா இருக்கும் அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை காலையில ஆறு மணி பத்து நிமிஷத்துல இருந்து எட்டு மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. இந்த நேரத்துல நீங்க கொலு வைக்கவோ இல்லைன்னா கலசம் வைக்கவோ செய்யலாம். அதே போல செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில பதினோரு மணி ஐம்பது நிமிஷத்துல இருந்து பகல் பனிரெண்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் நேரம் நல்லா இருக்கு. உங்களுக்கு எந்த நேரம் வசதியா இருக்கோ அந்த நேரத்துல நீங்க கொலு வைக்கலாம். கலசம் வச்சு நவராத்திரி வழிபாட்டிற்கு அம்பிகையை கலசத்தில் ஆவாகனம் செய்வது சிறப்பு. செப்டம்பர் இருபத்தி மூன்று முதல் அக்டோபர் ஒன்று வரை நவராத்திரி விழாவும் அக்டோபர் ரெண்டாம் தேதி தசரா திருவிழாவும் நடக்கும். ஒன்பது நாட்களுக்குரிய அம்மனின் அலங்காரம் என்ன, அம்பாளுக்கு சார்த்த வேண்டிய மலர்கள் என்ன, போட வேண்டிய கோலம் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் மற்றும் அதனோட பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? நவராத்திரி முதல் நாள் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. அன்று அம்பிகையை உமா மகேஸ்வரியாக பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும். அன்று போட வேண்டிய கோலம் பொட்டு வகை கோலம். அன்று அம்பாளுக்கு சாத்தப்பட வேண்டிய மலர் மல்லிகை அல்லது செவ்வரளி. அதோட அன்று வில்வ இலை அல்லது வில்வ மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நவராத்திரி முதலாம் நாளில் படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் வெண்பொங்கல் அல்லது சுண்டல். ராகம் தோடி, நிறம் பச்சை. நவராத்திரி முதல் நாளில் அம்பிகையை வழிபாடு செய்தால் வறுமை நீங்கும், வாழ்நாள் அதிகரிக்கும். நவராத்திரி இரண்டாம் நாள் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. அன்று அம்பாளை ராஜராஜேஸ்வரியாக பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும். அன்று கட்டம் வகை கோலம் போட வேண்டும். அன்று அம்பாளுக்கு சாற்றப்பட வேண்டிய மலர்கள் முல்லை அல்லது சாமந்தி இலை, மருவு இலை அல்லது துளசி இலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அன்று அம்பாளுக்கு படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் புளியோதரை, சுண்டல், வேர்க்கடலை சுண்டல், பழம், மாம்பழம். ராகம் கல்யாணி ராகத்தில் பாட வேண்டும். நவராத்திரி இரண்டாம் நாளில் அம்பாளை வழிபாடு செய்யும் போது நோய்கள் நீங்கும், உடல் ஆரோக்கியம் பெருகும்.
நவராத்திரி மூன்றாம் நாள் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. அன்று அம்பாளை வாராகியாக பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும். அன்று மலர்களால் கோலம் போட வேண்டும். அன்று அம்பாளுக்கு சாத்த வேண்டிய மலர்கள் சம்மங்கி. அன்று அம்பாளுக்கு துளசி இலைகளால் அர்ச்சனை செய்யலாம் அல்லது குங்குமத்தால் அர்ச்சனை செய்யலாம். நவராத்திரி மூன்றாம் நாள் அம்பாளுக்கு படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல், சுண்டல், காராமணி சுண்டல், பழம், பலாப்பழம், ராகம் காம்போதி ராகத்தில் பாட வேண்டும். நிறம் நீல நிறம். நவராத்திரி மூன்றாம் நாளில் அம்பாளை வழிபாடு செய்தால் தன தானியம் பெருகும், வாழ்வு சிறப்பாக அமையும். நவராத்திரி நான்காம் நாள் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அன்று அம்பாளை மகாலட்சுமியாக பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும். கோலம் படிக்கட்டு கோலம் போட வேண்டும். மலர்கள் செந்தாமரை, ரோஜா அல்லது ஜாதி மல்லி அம்பாளுக்கு சாற்றலாம். அன்று கதிர்பச்சை அல்லது ஜாதி பூக்களால் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யலாம். அன்று அம்பாளுக்கு படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் கதம்ப சாதம் அல்லது பாயாசம், தயிர் சாதம் படைக்கலாம். சுண்டல் பட்டாணி சுண்டல், பழம் கொய்யா பழம், ராகம் பைரவி ராகத்தில் பாட வேண்டும். நிறம் கருநீலம். நவராத்திரி நான்காம் நாளில் அம்பாளை வழிபாடு செய்தால் கடன் தொல்லை தீரும். நவராத்திரி ஐந்தாம் நாள் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்று வருகிறது. அன்று புரட்டாசி சனின்றதனால இந்த வழிபாடு செய்யறது ரொம்பவே விசேஷம். அன்று அம்பாளை வைஷ்ணவி தேவியாக பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும். அன்று அம்பாளுக்கு கடலை மாவால் பறவை வகை கோலம் போட வேண்டும். அன்று அம்பாளுக்கு கதம்பம் அல்லது மனோரஞ்சிதம் பூக்களை சாற்றலாம். பாரிஜாதம் பூக்களை சாற்றலாம். திருநீற்று பச்சை இலையால் அர்ச்சனை செய்யலாம். நவராத்திரி ஐந்தாம் நாள் அம்பாளுக்கு படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் பால் சாதம் அல்லது தயிர் சாதம், சுண்டல், பூம்பருப்பு சுண்டல், பழம் மாதுளை, ராகம் பந்துவராளி ராகம், நிறம் சிவப்பு நிறம். நவராத்திரி ஐந்தாம் நாளில் அம்பாளை வழிபாடு செய்தால் நாம் விரும்பும் அனைத்து செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். நவராத்திரி ஆறாம் நாள் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. அன்று அம்பாளை சண்டிகா தேவியாக பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும். கோலம் கடலை மாவால் தேவியின் நாமத்தை கோலமாக போடலாம். அன்று அம்பாளுக்கு சாத்த வேண்டிய மலர் செம்பருத்தி, சந்தன இலைகளால் அர்ச்சனை செய்யலாம். நவராத்திரி ஆறாம் நாள் அம்பாளுக்கு படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் தேங்காய் சாதம் அல்லது தேங்காய் பால் பாயாசம், சுண்டல் பச்சை பயிறு சுண்டல், பழம் ஆரஞ்சு பழம், ராகம் நீலாம்பரி ராகம், நிறம் கிளிப்பச்சை. நவராத்திரி ஆறாம் நாளில் அம்பாளை வழிபாடு செய்தால் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். நமது கவலைகள் நீங்கி பொருட்கள் சேரும். நவராத்திரி ஏழாம் நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. அன்று அம்பாளை சாம்பவி துர்க்கையாக பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும். அன்று மலர்களாலேயே சங்கு வடிவ கோலம் போட வேண்டும். அன்று அம்பாளுக்கு தாளம்பூ அல்லது மல்லிகை சாற்றலாம். தும்பை இலைகளால் அர்ச்சனை செய்யலாம். நவராத்திரி ஏழாம் நாள் அம்பாளுக்கு படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் எலுமிச்சை சாதம், சுண்டல் கொண்டக்கடலை சுண்டல், பழம் பேரிச்சம்பழம், ராகம் பிலஹரி ராகம், நிறம் இளம் சிவப்பு. நவராத்திரி ஏழாம் நாளில் அம்பாளை வழிபாடு செய்தால் வேண்டும் வரம் அனைத்தும் கிடைக்கும்.
நவராத்திரி எட்டாம் நாள் செப்டம்பர் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. அன்று அம்பாளை நரசிம்ம தாரிணியாக பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும். அன்று போட வேண்டிய கோலம் பத்ம வகை கோலம். அன்று ரோஜா மலர்களை அம்பாளுக்கு சாற்ற வேண்டும். மருதாணி இலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நவராத்திரி எட்டாம் நாள் அம்பாளுக்கு படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் பால் சாதம் அல்லது தேங்காய் சாதம், சுண்டல், மொச்சை பயறு சுண்டல், பழம், திராட்சை. ராகம் புன்னகை வராளி ராகத்தில் பாட வேண்டும். நிறம் பச்சை அல்லது அரக்கு நிறம். நவராத்திரி எட்டாம் நாள் அம்பிகையை வழிபாடு செய்தால் நமக்கு இஷ்ட சித்தி கிடைக்கும். நவராத்திரி ஒன்பதாம் நாள் அக்டோபர் ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. அன்று அம்பாளை பரமேஸ்வரி அல்லது சுபத்ரா தேவியாக பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும். அன்று வாசனை பொடிகளால் ஆயுதம் போன்ற கோலம் போடலாம் அல்லது தாமரை வகை கோலம் போடலாம். அன்று அம்பாளுக்கு தாமரை அல்லது வெள்ளை நிற மலர்களை சாற்றலாம். துளசி அல்லது மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்யலாம். நவராத்திரி ஒன்பதாம் நாள் அம்பாளுக்கு படைக்கப்பட வேண்டிய நைவேத்தியம் சர்க்கரை பொங்கல், சுண்டல், கொண்டை கடலை சுண்டல், பழம், நாவல் பழம். ராகம் வசந்தா ராகம், நிறம் வெந்தய நிறம். நவராத்திரி ஒன்பதாம் நாளில் அம்பாளை வழிபாடு செய்தால் ஆயுள் ஆரோக்கியம் பெருகும். மேலும் சந்ததிகள் வளமாக இருப்பார்கள். சரி, ஒன்பது நாட்களுக்குரிய அம்பாளுடைய அலங்காரம் என்ன, மலர்கள், கோலம், மந்திரம், நெய்வேத்தியம், அதோட பலன்கள் என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையும் பார்த்தோம். இந்த அட்டவணையில பார்த்தது எல்லாம் அம்பாளுக்கு அந்த நாட்கள்ல ரொம்ப பிரியமானது. அதை வைத்து நீங்க வழிபாடு செய்யும் போது அம்பாளுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கும். இதுல போட்டிருக்கிறது தான் கண்டிப்பா செய்யணுமா அப்படின்னு கேட்டா, சிலருக்கு மலர்கள் எளிதாக கிடைக்கலாம், சிலருக்கு மலர்கள் கிடைக்காது. அர்ச்சனை செய்யறதுக்காக அந்தந்த இலைகள் கூட கிடைக்காது. நீங்க என்ன பண்ணலாம்னா உங்களுக்கு கிடைக்கிற மலர்களை சாத்தி அம்பாளை வழிபாடு செய்யலாம். அர்ச்சனைன்னு சொல்லும் போது அம்பாளுக்கு உகந்தது குங்கும அர்ச்சனை. நீங்கள் ஒன்பது நாட்களுமே குங்கும அர்ச்சனை அம்பாளுக்கு செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்தந்த நாட்கள்ல நான் சொன்ன நெய்வேத்தியங்களை வச்சு வழிபாடு செய்யுங்க. வழிபடும் நேரம் அப்படின்னு சொல்லும்போது ஒன்பது நாட்களுமே நவராத்திரின்றனால மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க வழிபாடு தாராளமாக செய்யலாம். அதே போல காலை மாலை இரண்டு வேளையும் அம்பாளுக்கு நீங்க பூஜை செய்யணும். கொலு வைக்கிறவங்க கண்டிப்பா நான் சொன்ன அந்த தாம்பூலத்தட்டு எல்லாருக்குமே உங்களால முடிஞ்ச அளவு கொடுங்க. இந்த பதிவுல கொலு வைக்கிறவங்க, கொலு வைக்காதவங்க நவராத்திரியில எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் தெளிவா பார்த்தோம். இன்னும் சிலர் நவராத்திரி அன்னைக்கெல்லாம் வழிபாடு செய்ய மாட்டாங்க. கரெக்டா சரஸ்வதி பூஜைக்கும் விஜயதசமிக்கு மட்டும் வழிபாடு செய்வாங்க. அந்த பதிவை நான் தனியா போடுவேன். அன்னைக்கு எப்படிலாம் வழிபாடு செய்யலாங்கிறத அடுத்த பதிவுல பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.